வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகாரத்தில் பண் நீ வந்து யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எத்தனை பெரிய அறிவுடையவனாக இருக்கலாம், பெரிய திறமையுடையவனாக இருக்கலாம், பலசாலியாக இருக்கலாம், செல்வந்தனாக இருக்கலாம், நீ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பண்புடையவனாக, ஒரு பண்பாளனாக இருப்பது எப்படி, மற்றவர்கள் அணுகும் விதத்தில் இருப்பது எப்படி, மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் இருப்பது எப்படி, மற்றவர்களுக்கு நன்மையே புரிபவனாக இருப்பது எப்படி, ஒரு பண்புடையவனாக, இனிய பண்புடையவனாக, எளியவனாக, அணுக முடிந்தவனாக இருப்பதனால் என்ன பயன் அப்படின்னு பேசிக்கொள்ளுகின்ற அல் அதிகாரம் இது. அதிகாரத்தில் இந்த பண்புடையவனாக இருப்பதற்கு இன்னும் ரெண்டு குவாலிஃபிகேஷனாக இந்த குறளில் வள்ளுவர் ஆட் பண்ணுறார். நயனோடு நன்றி புரிந்த நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் இவ்வுலகு. நீ வந்து செய்வது நன்மையாகவே இருக்கலாம். நன்றி புரிந்த செய்வது, நீ செல்வது செய்வது ஒரு நல்ல செயல், ஒரு சேவையாக இருக்கலாம், ஒருவருக்கு உதவுவதாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நீ செய்கிறாய், அந்த செயல் நல்ல செயல்தான். ஆனாலும் அந்த செயலை கூட நீ வந்து நயனோடு செய்கிறாயான்னு கேட்கிறார். நயனோடு என்பது கருணையோடு. நீ உனக்கு உன்னு உனக்கு கீழே இருப்பவர்களுக்கு நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கோமே, அதுவே நீ செய்வதே ஒரு உதவி. ஆனாலும் அந்த உதவியை ஒரு இருமாப்போடு, நான் கொடுக்கிறேன் என்ற கர்வத்தோடு விலகி நின்று செய்வதை விட, அந்த நயனோடு ஒரு கருணையோடு அவர்கள் செய்பவர்களுக்கு அது எவ்வாறு பயனுடையதாக இருக்கிறதுன்னு அந்த பயனை கருதி டார்கெட் ஆடியன்ஸை புரிஞ்சுக்கிட்டு நீ ஒரு விஷயத்தை செய்தாயானால், அவர்கள் அளவிற்கு அவர்களுக்கு நிஜமான இரக்கத்தோடு இறங்கி வந்து செய்தாயானால் அந்த பண்புடைமை பாராட்டும் இவ்வுலகுன்னு சொல்ற. நீ செய் நீ செய்வது நலம் அப்படிங்கிறதுனால மட்டுமே, நீ செய்வது நல்ல செயல் அப்படிங்கிறதுனால மட்டுமே உலகம் உன்னை பாராட்டி விடாது. நீ அதையும் பண்புடையவனாக செய்ய வேண்டும். பண்புடையவனாக செய்வது என்பது இரக்கத்தோடு செய்வது, யார் பாட்டு செய்கிறாயோ அவரோடு கருணையோடு செய்வது. நிறைய நேரங்களில் இந்த எஸ்பெஷலி இந்த பள்ளி கல்லூரி காலங்களில் நிறைய பள்ளி அந்த இந்த ஜூன் ஜூலையில் வந்து நிறைய பேர் வந்து மாணவர்களுக்கு உதவுவதற்கு இங்கே இதை அப்ரோச் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இங்கே கால் பண்ணால் லோன் கிடைக்கும் அப்படியெல்லாம் வந்து அந்த இது மாதிரி போடுறாங்க இல்லையா. ஒரு செய்வதுங்கிறது மட்டுமல்ல, அவர்களுக்கு கருணையோடு செய்வதுங்கிறது வேற. என் அளவில் வந்து எனக்கு வந்து நான் வந்து என்னோடய ஆசிரியர் ஒருவரால் பயிற்றுவிக்கப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தேன். என்னுடைய கல்லூரி ஆசிரியர் மகாதேவன் சார் அவர்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை வந்து மேல் கல்வி படிக்க வைக்கலை அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கு எனக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை வந்து எனக்கு எனக்கு சாத்தியப்படாத ஒன்றாக ஒரு காலத்தில் இருந்தது.
அதில் எனக்கு ரொம்ப சாரோடைய செயலில் ரொம்ப என்னை பாதித்த செயல் வந்து என்னுடைய கடைசி வருடம், காலேஜ் கடைசி வருஷம் வந்து டூர் போகிறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும். அப்போது அந்த டூர் பத் பத்தாயிரமா ஐயாயிரமா ஞாபகம் இல்லை, பட் அது அப்போது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அதாவது காலேஜ் எக்ஸ்பென்சஸ் சார்கிட்ட கேட்டால் கொடுத்துருவாங்க, இது எல்லாமே லோன் மாதிரி தான், ஆனால் திருப்பி கொடுக்குறது தான். காலேஜ் எக்ஸ்பென்சஸ் கேட்டால் கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ சார்கிட்ட போய் எப்படி வந்து ஒரு டூர் போகிறதுக்கு பணம் கேட்குறது அப்படின்னு நான் வந்து ஒரு யோசிச்சுக்கிட்டே வந்து சாருக்கு கால் பண்ணேன். இப்போ இந்த மாதிரி வேணும் சார், இந்த மாதிரி ஒரு டென்த் எல்லோரும் பசங்கள்லாம் டூர் போகிறாங்க. உடனே வந்து சார் வந்து கண்டிப்பாக நீ போகணும், இந்தியாவை சுற்றி பார்க்க ஒரு வாய்ப்புங்கிறது சாதாரணமாக கிடச்சிருமா, அதுவும் அத்தனை ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருமா, நீ வெறும் பணத்தெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு இதெல்லாம் போகாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக போன்னு சொல்லி ஒரு உடனே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுடைய குழந்தைக்கு அவங்க என்ன செய்வாங்களோ அதை வந்து இம்மீடியட்டாக ஒரு ஒரு தயக்கம் இல்லாமல் செய்வது, இறங்கி வந்து செய்வது. நீங்கள் செய்வது நல்லதாக இருக்கலாம், நல்ல விஷயங்களாகவே நீங்கள் செ இரக்கமாகவே இருக்கலாம், இறக்கப்பட்டு செய்வதாக இருக்கலாம். ஆனால் அதை வந்து ஒரு உரிமையோடும் கருணையோடும் இறங்கி வந்து செய்வதுன்னு இருக்குல்ல, அந்த ஒரு அந்த ஒரு டச் வந்து அது ஒருவரை வந்து உங்களை வந்து ஒரு கிட்டத்தட்ட உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை ஆராதிக்கும்படியாக அது மாற்றும். எனக்கு வந்து அந்த மாதிரி ஆசிரியர்கள், எனக்கு அந்த மாதிரி மனிதர்களோடு பழக இந்த உலகம் எனக்கு வாய்ப்பு அளித்தது. உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு வாய்ப்பை அளிக்கும் சொல்கிறதான். அதை தான் இந்த வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறான்னு தோணுது. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் இவ்வுலகு. நீ செய்வது மட்டுமல்ல, அதை கருணையோடு செய்வது, அதற்காக இறங்கி வந்து செய்வது. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.